Jinakanchi Sevadhala Committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சாமாயமான சந்தியாகால சாமாய நிகழ்வு உங்கள் அனைவரையும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். மோட்ச நாளிலே நாம் பார்ஸ்வநாதரை நம்முடைய இருதயத்தில் நிறுத்தி நாமும் அவர் பெற்ற குணங்களை பெற நாம் ஆக்கிக் கொண்டு இருக்கிறோம். அந்த வகையிலே உபசர்க்கங்களை ஜெயம் கொண்ட அதனை இறைவனை நம்முள் நிறுத்தி இன்றைய மோட்ச சப்தமை கொண்டாடி நிறைவு செய்யலாம், பூர்ணத்துவத்தை காணலாம். இந்த மோட்ச சப்த நன்னாளிலே தீபாரத்தியோடு துவங்கிடுமாறு மற்றும் பஞ்சமந்திரத்தோடு துவங்கிடுமாறு வீடுரை பூர்வீகமாக கொண்டு அயல் நாட்டில் யுஎஸ்ஏவில் வசிக்கும் திருமிகு ஹேமலதா பிரஜேஷ்குமார் அவர்களின் புதல்வி மழலை அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் அம்மா. அதனைத் தொடர்ந்து
நன்றி வணக்கம் சொல்லிட்டு ஆரம்பி.
நன்றி வணக்கம். நமோ அர்ஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவாஜயானம், நமோ லோய் சவ்வசாகூனம்.
சார் அதான் சார் அவர் சொன்னா கேட்டதுங்களா உங்களுக்கு?
நன்றிம்மா, கேட்டதுமா, அருமையாக இருந்தது. நன்றிம்மா.
சரிங்க சார்.
அதைத் தொடர்ந்து தீப ஆரத்தி இதனை வழங்கிடுமாறு ஹேமலதா பிரஜேஷ்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
தீபாரதி ஜெய தீபாரதி. நீ ஒண்டியா போடு.
தீபமங்கலம் தீபமங்கலம் தீபாரதி
தீபமங்கலம் ஜெய தீபாரதி ஜெய தீபாரதி தீபமங்கல தீபமங்கல தீபாரதி.
அஜித பகவருக்கு தீபாரதி, அஜித தேவருக்கு தீபாரதி.
50 மருள் சம்பவர்க்கு தீபாரதி. நீ அதை சொல்லு, நான் ஆரத்தி ஆரத்தி சொல்லிக்கிறேன். அபிநந்தன நாதருக்கு
தீபாரதி, அமலகுண
சுமதியர்க்கு தீபாரதி, அருளும் பத்ம பிரபதமக்கு தீபாரதி, சுகமருளும் சுபாசவர்க்கு தீபாரதி, ஜோதி சந்திர பிரபதமக்கு தீபாரதி, புஷ்பதந்த தேவருக்கு
தீபாரதி, புகழ்
புகழ் சீதலநாதருக்கு தீபாரதி, தீபாரதி ஜெய தீபாரதி, தீபமங்கல தீபமங்கல தீபாரதி, ஜெயாம்ச தேவருக்கு தீபாரதி,
ஸ்ரீ வாசுபூஜ்ய தேவருக்கு தீபாரதி, விமலநாத அமலருக்கு தீபாரதி, வீடு சேர் அனந்தருக்கு தீபாரதி, தர்மநாத தலைவருக்கு தீபாரதி. தங்க சாந்தி தேவருக்கு தீபாரதி. குந்துவென்னும் கோமருக்கு தீபாரதி. குலவும் அற தீர்த்தருக்கு தீபாரதி. நல்லறம் செய்ய மல்லியருக்கு தீபாரதி. நம் முனீஸ்வரர்
முனீஸ்வரர் தமக்கு
தமக்கு தீபாரதி. அமித இசை நமியருக்கு தீபாரதி. அரிஷ்டநேமி நாதருக்கு தீபாரதி. பச்சை வண்ண பாஸ்வநாதருக்கு தீபாரதி. பகரும் மகாவீரருக்கு தீபாரதி. தீபாரதி
ஜெய தீபாரதி. தீபமங்கள தீபமங்கள தீபாரதி. நன்றி, வணக்கம் சார். வாய்ப்பு கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி. நீங்க சொல்லுங்க.
ரொம்ப நன்றி.
நிர்மலா பாட்டி, நிர்மலா பாட்டி அவங்க வீட்டுல இருந்த ஹேமலதா.
அழகாக பாடிய அழகாக ஆரத்தியை பாடிய நிர்மலா பாட்டிக்கும் ஹேமலதா ஆண்டிக்கும் நன்றி.
ஆரத்தி பாடிய
அடுத்த ஆரத்தி பச்சைமலை மாதவனே. பச்சைமலை மாதவனே பாஸ்வஜினனே, பச்சை நிறமேனியனே பாஸ்வஜினனே, எச்சமயத்திலும் உம்மை நிச்சயமாய் நம்பினேனே. அச்சுதாமலா என்று உச்சித ஸ்தோத்திரம் செய்தேனே. நச்சரவணை நிழலில் நாளும் வீற்றிருப்பவனே, பட்சமுடன் வந்து காத்து ரட்சிக்க வேண்டும் பூமானே, ரட்சித்திட வேண்டுமென்று நாளும் உம்மை கோரி நின்று மாட்சிமையுள்ள பூமானே மலரடி பணிந்தேனே. காசி மாநகரை யாண்ட ராஜன் விஸ்வசே சேன நீன்ற கர்த்தனே உன் கழலடியில் கர்ம குவித்துமே நின்றேனே, குவித்துமே நின்றேனே.
ஆரண்யம் தன்னில் சென்றாய், அஷ்ட கர்மத்தை வென்றாய். அந்தர தேவர்களும் அந்தர தேவர்களும் வந்தனை செய்யவே நின்றாய்.
அந்தர தேவர்களும்
சித்தியை பெற்ற சிங்காரா ஸ்ராவகர்கள் போற்றும் தீரா. சின்ன தம்பி தாசன் சீராய் சிறப்புள்ள கெம்பீரா. பச்சை மலை மாதவனே பாஸ்வஜினனே, பச்சை நிறமேனியனே பார்ஸ்வஜினனே, பச்சை நிறமேனியனே பார்ஸ்வஜினனே, பார்ஸ்வஜினனே. நன்றி. வாய்ப்பளித்த நெறியாளர்களுக்கும் நன்றி. அடுத்த நிகழ்வாக லகுஸ்ராவக பிரதிக்கிரணம். இதனை வாசிக்க
அனைவரும் வாங்க.
அனைவரும்
வாங்கன்னு கூப்பிடு, வரவும் சொல்லு.
அனைவரும் வருவோம்.
இது படிக்கிறியா?
தர்சன ஸ்துதியை சுதஞ்சன படிக்கிறேன். நமோ அரிஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ உவஜாயானம் நமோ லோகே சர்வசாகூனம். தர்சன ஸ்துதி. தர்சனம் தேவ தேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்க சோபானம் தர்சனம் மோட்ச சாதனம். வந்தனம் தேவ தேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோட்ச சாதனம். சாஷ்டாங்கம் தேவ தேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம். பிரதட்சணம் தேவ தேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்க சோபானம் பிரதட்சணம் மோட்ச சாதனம். நிர்மலம் தேவ தேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவ தேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவான் அர்ஹன் மங்களம் பகவான் ஜினः மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரः. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. நன்றி.
நன்றிம்மா. தொடருங்கம்மா. யாரெல்லாம் படிக்க முடியும்? அடுத்து யாருப்பா படிக்க வரீங்க?
படிச்சது கேட்டுதாப்பா? யாருமே மைக் ஆன் பண்ணல. லகு சாவு படிக்கணும்.
கேட்டுதுமா, கேட்டுதுமா, கேட்டுது. அடுத்தவங்க தொடருங்க.
வரிசையா படிக்கிறீங்களா எப்படி?
ஆமா, வரிசையா.
சரி.
அம்மா நீங்க படிக்கிறீங்களாம்மா?
பாப்பா படிச்ச மத்தவங்க படிக்கட்டும், நிறைய பேர் இருக்காங்க.
தரணிகுமார் சார்.
சரி ஜினவாணி, எல்லாமே நீயே படி. யாருமே மைக் ஆன் பண்ணல, நீயே படி.
நான் படிக்கட்டுமா?
படிக்கட்டுங்களா? நான் படிக்கட்டுங்களா?
நிர்மலாமா படிங்கம்மா. நிர்மலாமா தொடர்.
லகு லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமக சித்தேபியக நமக சித்தேபியக நமக சித்தேபியக. சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்பொழுதும்
முடிச்சிட்டீங்களா?
ஓ,
தரிசன துதி படிக்கல?
பாப்பா படிச்சுட்டாளே.
தர்சன துதி படிச்சுட்டாளே.
படிச்சுட்டாங்களா? ஓகே, சாரிப்பா, நாங்க வெளியே போயிருந்தேன். ஓகே.
நாங்கள் எப்பொழுதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகின்றோம். 8 கர்மத்தை வென்ற பரமாத்மாவை அடைந்த பரமாத்மா தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். படிங்க மேலும். அடுத்தவங்க படிங்க.
ஹே பிரபு, ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவ்ரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரவத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரமம் எப்போதும் நடைபெறுகிறது.
படிக்கவா?
படிங்கக்கா.
நடைபெறுகிறது. மேலும்
மேலும் 3 தண்டங்கள்ல இருந்து படிங்க.
மேலும் 3 தண்டங்கள் மன வசன காய 3 சல்லியங்கள் மாயை மித்யா நிதானம் 3 காரவங்கள் தற்பெருமை ரச ரிக்தி சாதா 3 மூடங்கள் தேவ மூடம் உலக மூடம் பாஷாண்டி மூடம் 4 வகை ஆர்த்த தியானம் இஷ்ட விஷ்ட விநியோகம் அனிஷ்ட சம்யோகம் பீடா சிந்தனை நிதான பந்தம் 4 ரௌத்ர தியானம் இம்சானந்தம்.
அது இஷ்ட விநியோகம் இல்ல, இஷ்ட வியோகம், விநியோகம் இல்ல.
அப்படியா? இஷ்ட யோகம்.
சம்யோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்ர தியானம், இம்சானந்தம், மிருக்ஷானந்தம், சேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம், 4 விகதைகள், திரிகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்துவ அஞ்ஞானம் மற்றும் யோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். படிங்கம்மா.
எதுவரை நல்ல அறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரவத்தினால் எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையை மறதியின் மூலம் நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடல் 7 லட்சம், நீருடல் 7 லட்சம், நெருப்புடல் 7 லட்சம், வாயுடல் 7 லட்சம், தாவர உடல் 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரகதி 4 லட்சம், விலங்குகதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199.5 லட்சம் கோடி குலத்தில் சூஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிர்விருத்தி பர்யாப்தம், பக்தயாப பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தினாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் அந்த பாபங்களை நாங்கள்.
ஹே பகவான், எங்களுக்கு விரதத்தில், உபவாசத்தில் அதிக்கிரமம், வெதிக்கிரமம், அதிச்சாரம், அனாச்சாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வியசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூல குணங்களில் அதிச்சாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களின் 5 5 அதிச்சாரம் என மொத்தம் 60 அதிச்சாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போது ஜீவானியை உரிய இடத்தில் விடாத போது ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பகவான், எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, தூங்கும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும்போது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஏ பகவன், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலில் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தியிருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அகிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். தொடருங்கம்மா.
முனிவர்கள், ஆரியர்கள், ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். அடுத்து வாசிங்க.
பிரபு, நாங்கள் உண்மையான பொருட்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டு இருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில் சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும்.
எங்களுக்கு எப்பொழுதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்கான பரிமாணம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஹே பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம க்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிமாணம், கேவலதானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். பிரேமா, மைக் ஆன் பண்ணிக்க படிங்கம்மா.
கர்ம சயமாவதுக்கான குறிக்கோள், அனந்த சுகம் அடைவதற்கான பரிணாமம், கேவலிக் ஞானம், ஆன்மா நன்மையடையும் எங்களுக்கு ஆன்மா நன்மை நாணம் எழுத்த தெரியல. எங்களுடைய இந்த சாரி, எங்களுக்கு பிறவிதோறும் உங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய எழுத்த தெரியலைங்க எனக்கு.
இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனையாகும். லகு ஸ்ராவ பிரதிகரணம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சீதானம், நமோ ஆயிர்யானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சவசாகூனம். லகு ஸ்ராவ பிரதிகரணம் வாசித்த அனைத்து சகோதரர்களுக்கும் மிக்க நன்றிகளும் வாழ்த்துக்களும். தொடர்ந்து பக்தி செய்து வணங்குதல். இதனை வாசிக்க சகோதரிகளை அழைக்கிறோம். வாங்கம்மா, யார் பேர்லாம் சொன்னீங்க? 2 பேரு வாசிங்கம்மா.
சமய தரிசனம் ஜெயஜினேந்திரா. அனைத்து பவ்யர்களுக்கும் சாந்தியா கால வணக்கங்கள். பக்தி செய்து வணங்குதல். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயுர்யானம், நமோ வச்சாயானம், நமோ லோய சவசாகூனம். ஓம் கோமல கதலி பத்திரம் படிகம் பாலார்க கேமணி லாபம் பஞ்ச பரமேஸ்வரனம் பாபனம் பாப விநாசனம். ஓம் சதுரும் சதி தீர்த்தேசாம் சதுர்கதி நிவர்த்தே விருஷபாதி மகாவீரா பர்யந்தான் பிரமான்மேகம். ஓம் கிரீம் ஜம்பூர்தீப லட்சோதன சேதபத்ரா சாலதி பாண்டுகவன ஜன்மாபிஷேக கஷேத்திர சுதர்சனமேரு சம்மந்தி பூர்வ அபரவிதேக கஜகந்த சத்குலாசல ஜம்பூர் லட்ச சால்மானி விரட்ச உத்தம மத்தியம ஜெகன்ய போகபூமி பாரத ஐராவத உத்தரசேனி நாவகுட பிரதான அஜித்த வர்த்தமான கால ஜனபிம்பேபியோ நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. ஓம் சர்வாத சித்திக்கு மேலே 12 யோஜனை உயரம் சென்ற அளவில் கிழக்கு மேற்கு ஒரு கயிறாகலமும் தெற்கு வடக்கு 7 கயிறாகலமும் ஆகிய அஷ்டம விருத்தியாகும். அதனுள் 8 யோஜனை உயரமும் 45 லட்ச யோசனை விசாலம் ஆகிய சித்த சிலையில் 170 தர்மகண்டத்தில் உண்டான ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தபசுகளை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மட்சேகம் செய்து மோட்சத்தை அடைந்த உக்ரிஷ்ட அவகான சித்தர் 7 முழ உயரமும் மத்தியம அவகான சித்தர் 525 வில் உயரமும் ஜெகன்ய அவகான சித்தர் நாலா பிரகாரங்களும் அப்படிப்பட்ட சித்த பரமேஸ்வர்களுக்கு அனந்த அனந்த வாரம் சாஷ்டாங்கமாக நமோஸ்து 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 நமோஸ்து. தொடர்ந்து வாசிங்கம்மா.
பரத பாகுபலி பவ்யஜன அஸ்தாவலம் பித தசலக்ஷ்ண தசதர்மோபியோ சோடச பாவன காரணேபியோ ஜினகுண சம்பத முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்சசமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்ராசாபியோ பஞ்சாஸ்திகாய ஷட் திரவிய நவபதார்த்த அத்தியாசாதன தியாகானுஷ்டிதாய புரோஷோத்தோத் யோதனாய சர்வதோஷ பிராச்சித்தேபியோ ஞானாவராதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகிருதி கர்ம ரஹிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாராய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊர்ஜயந்தியகிரி சத்துரஞ்சயகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தசேத்திர சித்தவரக்கூட சித்த சமூகங்கள் சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்கிருத்திம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய 500 வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்கிருத்திம ஜின பிம்பங்கட்கும் அனந்த எண்ணிக்கையுடன் கூடிய சித்த பரமேஷ்டிகட்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்சம் குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்தி சம்மன்னர்களுமான கணதராதி பரம தேவர்கட்கும் 42 பரமாகங்களை தரித்த திரியோதச கிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் 8,99,99,997 சர்வ சமயதற்கும் நித்தியம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவஜாயானம் நமோ லோயே சர்வசாகுணம். வாய்ப்பளித்த நெறியாளர் அவர்களுக்கு நன்றிகள். என்னுடன் வாசித்த அனந்தகுமாரி அம்மா அவர்களுக்கும் நன்றி.
நன்றி சகோதரி. என்னுடன் வாசித்த சகோதரிக்கு அனந்த அனந்த நன்றி. வாய்ப்பு தந்த நெறியாளர் ஜி அவர்களுக்கும் குழுவில் இணைந்திருக்கும் அனைத்து பவ்யர்களுக்கும் அனந்த அனந்த நன்றி. பார்சநாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து. சிந்தாமணி பார்சநாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து. சங்கேஸ்வர பார்சநாத் பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
அடுத்த நிகழ்வாக சுயம்பு ஸ்தோத்திரம் ஆழ பயிலல். அனைவரும் வருக.
யார் இப்ப முதல்ல இருந்து ஆரம்பிங்க, இல்ல கடைசியில இருந்து ஆரம்பிங்க?
நான் கேட்டு இருக்க போறேன், நான் கேட்டு நான் இருக்க போறேன், மத்தவங்க வாசிங்க. நான்
கடைசியில இருந்து வாங்க. யார் கடைசியில இருக்கீங்க? சியாமலா வந்திருக்கீங்களா? சியாமலா ஆரம்பிங்க, சரஸ்வதி ஆரம்பிங்க.
மத்தியானம் முதல்ல படிக்காதவங்க எல்லாம் இப்ப படிச்சிடுங்க. மத்தியானம் இணையாதவங்க, மத்தியானம் படிக்காதவங்க இப்ப படிச்சிடுங்க. அப்புறமா மத்தியானம் படிச்சவங்க மறுபடியும் படிக்கலாம். ஓகேவா?
லைனா அப்படியே எல்லாருமே படிக்கட்டும்பா.
ம் சரி, ஓகே ஓகேக்கா.
வரிசையில ஷியாமலா ஆண்டி படிங்க.
லைவா பண்ணிடுமா.
108வது ஸ்லோகம் தானேங்க?
ஓகே ஜி. உலக நன்மை வேண்ட சொல்லி முடிச்சிட்டுமா ஜி, இல்ல அப்படியே ஆஃப் பண்ணிடுமா ஜி?